வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 22/7/2025 ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் திருப்பூர் மார்க்கெட் நிலவரமும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரமும் இரண்டு பதிவுகள் தனித்தனியாக கொடுத்துருக்குறேங்க. இந்த பதிவு அனைத்தும் உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பூர் மார்க்கெட்டை காட்டிலும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் தக்காளி விலை அதிகமாக போயிட்டுருக்குதுங்க. இன்று அதிகபட்ச விலை தக்காளி பந்தல் தக்காளி 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதர மதன் சாகோ தக்காளி 400 450 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி விலை ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் விலை அதிகம் இன்னைக்கு. மிளகாய் பார்த்தீங்கன்னா சம்பா உருண்டை ரெண்டு டைப்பாக வருதுங்க. சம்பா மிளகாய் புதுசு 65க்கும், புது உருண்டை மிளகாய் 63க்கும், பழைய சம்பா 50 ரூபாய்க்கும், பழைய உருண்டை மிளகாய் பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரை பார்த்தீங்கன்னா பட்டை அவரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 32 ரூபாய்க்கும், பஞ்சு கோழி அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த மாற்றமும் இல்லைங்க. ஒரு ஸ்டாண்டர்டான பொசிஷனில் 10, 12, 15 அப்படியே இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 12 ரூபாய்க்கு வந்து ஒரு கிலோ விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 30 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க காட்டுக்குள்ளே என்ன ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 28 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 50 ரூபா வரைக்குமே வாங்கிக்கிறாங்க. 50 ரூபாய்ங்கிறது எக்ஸ்போர்ட் குவாலிட்டியான காய்ங்க. 28 ரூபாய்ங்கிறது நம்ம நச்சு பொடிங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து 52 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பெரிய வெங்காயம் 15 to 28 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 140க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 120க்கும், பல்லு பூண்டுகள் 60 to 80 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் ஒரு கிலோ 14 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காயின் தரத்திற்கேற்ப. பொரியல் தட்டை இது வந்து பச்சை பயிரும்பாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் கரும்பு செடி மரம் 3 டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை 13க்கும், செடி முருங்கை 14க்கும், மரத்துக்காய் 10 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி 15 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் பந்தல் சுரை 15க்கும், பேப்பர் சுரை 10 ரூபாய்க்கும், தரையில் வர சுரை 9 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தழை 5 to 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டங்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக 28 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் 15 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 27 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 50 ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் 30 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க.
புடலங்காய் பார்த்தீங்கன்னா பந்தல் வர புடலை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 20 ரூபாய்க்கும், குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தவரங்காய் வந்து சீனி அவரைக்காய்மாங்க. அதிகபட்ச விலையாக 14 ரூபாயிலிருந்து 26 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் அதிகபட்ச விலையாக 13 to 14க்கும் குறைந்தபட்ச விலையாக 7 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் 6 ரூபாயிலிருந்து 12 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டை காட்டிலும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா தக்காளி விலை நல்லாவே பாக்ஸுக்கு ஒரு 50 ரூபாயிலேருந்து 80 ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா போயிட்டுருக்குதுங்க. என்ன காரணம்னா ஒட்டன்சத்திரம் உடம்பேட்டை சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா தக்காளி உணவு ஸ்டார்ட் ஆகாதனாலையும் அதிக வரத்து இல்லாதனாலையும் அங்கே விலைவாசி அதிகம் விற்கிற காரணங்க.